சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வணக்கம் சிவனேர் செல்வங்களே. இன்னைக்கு திருவாசகத்தில் ஒரு பாடல் பாடலான்னு. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். அப்போ திருவாசகத்தை அருளி செய்தது நம்ம மாணிக்கவாசகர் பெருந்தகை. அவர் பாடிய 51 பாடல்களை முற்றும் படித்து பாடி மகிழ்விக்கிற ஒரு இதைத்தான் முற்றோதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி திருவாசகம் பாடினா என்ன கிடைக்கும்? முதல்ல மனிதனுக்கு, மனித பிறவிக்கு நிம்மதி கிடைக்கும், ஆத்ம சாந்தம் கிடைக்கும், எல்லாத்தையுமே பகிர்ந்து பார்க்கக்கூடிய வல்லமை கிடைக்கும், பேரானந்த பெருவெள்ளம் கிடைக்கும். இதெல்லாம் எப்படின்னா நீங்கள் திருவாசகம் பாட பாட உங்களுக்கு அது உணர முடியுங்க. திருவாசகத்தை முற்றும் ஓதும் போது அந்த ஒரே நாளில் அதை முடிக்கணும், அதை செம்மைப்படுத்தணும், அந்த பூஜையை அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறனால மிக வேகமாக படிக்கிறது வழக்கம். காலையில் ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்தா மணி 2 மணிக்குள்ளே அந்த பாடல்களை முழுதும் ஓதுவார்கள் மூலமாக அதை பாடி நம்மளுக்கு பூஜைகளை செய்கிறது வழக்கம். அப்படி வந்து போகும்போதே பாட தெரியாதவங்களுக்கு காதில் கேட்டாலே போதும். அப்படி வந்து போகும்போதே அந்த முற்றோதல் கலந்துக்கும் போதே நிறைய சிறப்புகள் நடக்குது. அந்த சிறப்புகளை சொல்லி மாளாது, எவ்வளவு வேணால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடியன் வாழ்க்கையிலும் கூட நிறைய நடந்திருக்கு. ஆக அந்த பாடல்களை பாட அவர் கொடுத்த அருளி அந்த பாடல்களுக்கு தனியாக பண்ணமைச்சு பாடணுமா, ராகம் வேணுமா, தாளம் வேணுமா அப்படின்னா அது ஒரு புறம் இருந்தாலும் மிக மிக்க மகிழ்ச்சி தான். ஏன்னா ஆடல் கலையை 64ஐயும் சொல்லி கொடுத்தவர் நம்ம சிவபெருமான். அந்த 64ல் இசைக்கலை அப்படிங்கிறது மிக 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 உன்னதமானது, பாடி பரவசமாகக்கூடியது. அப்படியேப்பட்ட இசையோடு சேர்ந்து பண்ணோடு சேர்ந்து பாடும்போது கண்டிப்பாக நம்ம கண்முன்னே சிவபெருமான் எழுந்து வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது உண்மையிலேயே நடக்கும். சிவனை உணர்ந்து அவரை பேசுறதுக்கும்போது பேச்சு வராது, மௌனம்தான் வரும். அப்படி இருக்க அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு மாணிக்க வாசகர் 51 பதிகங்களை பாடி பாடி அழுது அழுது சிவனோட திருவடியை பெற்றார் என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை நாமளும் தெரிஞ்சுக்கணும், அதை அறிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் சிவபெருமானை வந்து திருப்பெருந்துறையில் தன்னோட கைப்பட அவரை பாடச் சொல்லி ஏட்டுச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போனார், எழுதினார். அந்த பாடல்களை நம்ம எந்த பிறவியில் ஒரு முறையாவது எடுத்து படித்து பார்த்து உணர்ந்தோமானால் சிவகதி நிச்சயம். நம்ம இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். அன்னை 10.
திருத்தில்லையில் அருளியது. சிவாயனம். திருச்சிற்றம்பலம். வேத மொழியினர் வெண்ணிட்டர் செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும் நாத பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதர் இந்நாதனார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினீர் உள் நின்று உருக்குவர் அன்னே என்னும் உள் நின்று உருக்கிய உவப்பிலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்தமனாளர் நிரம்ப அழகியர் சித்தத்தில் இருப்பரால் அன்னே என்னும் சித்தத்தில் இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தன் ஆனந்தரால் அன்னே என்னும். ஆடு அறப்பூன் உடைத்தோல் பொடி பூசிற்று வேடம் இருந்தவர் அன்னே என்னும் வேடம் இருந்தவ கண்டு கண்டு நுள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறிதரும் குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும் பாண்டினல் நாடர் பறந்து எழு சிந்தையை ஆண்டு அன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண் திருமுண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளி குப்பாயத்தர் பாய்பறி மேற்கொண்டு என் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். தாலி அருகினர் சந்தனம் சாந்தினர் ஆளெம்மையால் வரார் அன்னே என்னும் ஆளெம்மையாலும் அடியார் தம் கையில் தாளம் இருந்தவர் அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்ன அன்னே என்னும். கொன்றை மதியமும் கோவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றெனக்கானவர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தம் முன் மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னும் அன்னே என்னும் அன்னே என்னும் அன்னே என்னும் அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலோட பொருள் புரியும் போது இந்த இனிமையே வந்து தனியாக ஒரு இதை கொடுக்கும், நம்மளுக்கு புத்துணர்வு கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும், நம்பிக்கை கொடுக்கும். முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும். ஒவ்வொரு பாடலாக அடியேன் பாடி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். உங்களோட வாழ்க்கைக்கு இது கண்டிப்பாக உதவும். திருவாசகம் எனக்கு பாட தெரியல, இல்லை படிக்க தெரியல அப்படின்னு சொல்கிற சில அடியார்களுக்காக என்னால் முடிஞ்ச இந்த சிறு வினயத்தை, இந்த சிறு செயலை நான் செய்திருக்கிறேன். சிவாய நம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.